அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா ப என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரேங்க் போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க். அது மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட் ரேங்க்னு. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த நாலு கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த நாலு கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் மா வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் ரெண்டே கால் நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், இரண்டு மாதம் மூன்று மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது ஒன்றரை வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் இரண்டரை வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த நான்கு கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில் புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது லாபமும் புகழும் போட்டி போடும் ஆண்டு. ஸோ இந்த தலைப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அவங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை சொல்கிறேன். லாபமும் புகழும் போட்டி போடும் ஆண்டு. லாபம் அண்டு புகழ் இரண்டும் இருக்கும். அது சம்பந்தமாக தான் உங்கள் மைண்டு, எண்ணங்கள், செயல்பாடுகள் வரும். அதை புரிஞ்சுக்கணும். பட் தலைப்பு பார்க்குறப்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதுக்கு ஃபஸ்ட் ரேங்க் போலெல்லாம் கொடுக்கணும், நீங்கள் செகண்ட் ரேங்க்கில் கொடுத்துருந்தீங்க அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆக்சுவலாக இந்த நாலு கோள்கள், இந்த முக்கியமான கோள்கள், நான் அந்த ஆண்டுக்கான பலன்கள் சொல்கிறப்ப நான் சொல்லியிருப்பேன். குரு, சனி அண்ட் ராகு, கேது இவர்களை மையப்படுத்தி தான் நான் அந்த மாதிரி அறிவுறுத்தலும் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த நற்பலன்கள் அனுபவிக்கிறது அறுபது சதவீதம் அண்ட் எபோவ் இருக்கும். மச்சம் உள்ள ராசிகள் அப்படின்ட்டு இருப்பேன். ஏன்னா சோதனைகள், பிரச்சனைகள், பாதகங்கள் அப்படி வரும், கீழே விழுந்து எந்திரிப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் செகண்ட் ரேங்க் கொடுத்துருவேன். பட் தலைப்பில் வந்து மெயினாக லாபமும் புகழும் போட்டி போடும் ஆண்டுன்னா புகழுக்காக சில இதெல்லாம் இழப்பீங்க.
தன்னிலை மறந்து செயல்படுவீங்க. அதை சரியாக புரிஞ்சிக்கணும். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகு பதினோராம் இடத்துல இருக்கார். சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு லாபங்கள், நன்மைகள், நூதன வழியில் வினோதமான புதிய முயற்சிகள், புதிய வகையிலெல்லாம் சூப்பராகும், நல்லா இருக்கும். அது வந்து புதிய சூழல், புதிய நபர்கள், இவங்க வழியாலாம் வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், இவங்க வழியாலாம் பெரிய அளவு லாபங்கள், நன்மை இருக்கும். அதனால தான் லாபமும் புகழும் போட்டி போடுமான்ட்டுன்னு. இந்த புகழுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் அவரும் பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் அவர் கொஞ்சம் நெகட்டிவ் பலன்களை கொடுப்பார். ஏன்னா அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். புகழ் மரியாதைக்காக தன்னிலை மறக்கிறது, சில பாதகங்களை செய்து கொள்வது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அந்த சனி பகவான் கொடுக்குறார். இப்போ குரு அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் ல அடுத்து லக்னத்தையே வந்துடுவார். ஜென்ம குருவாக வர்றது அவ்வளவு நல்லதல்ல. கோச்சார ரீதியாக பன்னெண்டில் இருக்கிறதும் நல்லதில்லை, அண்டு லக்னத்தில் ராசியில் இருக்கிறதும் நல்லதில்லை. ஸோ குரு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லது பண்ணலை. எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடியவன் சுமாராக இருக்கான். ஆனால் அவனுக்கு பதிலாக இந்த ராகு கேது எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதி போலயே வேலை செய்வார்கள். அதுவும் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப குரு பகவான் போலயே வேலை செய்கிறதால தான் லாபம் கண்டிப்பாக இருக்கும். இந்த லாபாதிபதி வேணா கெட்டு போகிறார். அது ஒரு வகையில் நல்லது உங்களுக்கும், அந்த குரு பகவானுக்கும் ஆகாது. ஏன்னா நீங்கள் அசுர குரு சுக்கிரன், அது தேவகுரு. ஸோ ஆகாதுங்கிறதால பெரிய அளவு பிரச்சனை இல்லை அப்படின்னு அப்படிங்கிறதால தான் சிக்ஸ்டி பர்சன்ட் கீழே விழுந்தாலும் எந்திரிப்பீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க, அதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ குரு பகவான் டோட்டலாக நெகட்டிவாக இருக்கார். அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யறதுக்கு அவருக்கு அந்த வலு இல்லை, அவர் செய்ய மாட்டார். உங்களை போட்டு குழப்பி உடம்பை படுத்தி மன நிம்மதியை கெடுத்து செலவை கொடுக்கறதுக்கு தான் அவர் இருப்பார். பட் ராகு சூப்பராக இருக்கார் அப்படின்ட்டு. அண்டு சனி பகவான் அவர் ஒன்பது பத்தில் இருக்கிறப்ப பெயர் புகழுக்காக கொஞ்சம் நீங்கள் சில பாதகங்களை பண்ணுவீங்கன்னு, அது வந்து பாதி நன்மை பாதி கெடுதல். ஸோ அப்போ பெயர் புகழ், நான் ஒரு ஆளுன்னு அந்த அகங்காரம் வந்தால் தானே புகழுக்கெல்லாம் மயங்குவீங்க, எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு பெரிய பெரிய ஞானிகள் ரிஷிகள் எல்லோருமே என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, பெரிய புகழ் நல்லது கிடச்சிச்சின்னா அது கடவுளுக்கு தான் அப்படின்ட்டுருவாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்களில் வரக்கூடிய கெட்டது தீயவைகள் வந்தால் அது இந்த உடலுக்கு தகும்பாங்க.
அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அது ஏன் தப்பு தான், நான் பண்ணது தானே. இந்த புகழ் மரியாதை கிடைக்கிறப்ப அது ஆன்மாவுக்கு கொடுத்துருவாங்க. அந்த எல்லாம் அல்ல அந்த சூப்பர் பவர், அவர் அருள், அவரோட செயல் எல்லாம் அவன் செயல் அப்படின்றவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோன்னு சொன்னது நைன்டி பர்சன்ட்டாக கூட மாறும். அதனால தான் வித்தியாசமாக மச்சம் உள்ள ராசிகள்னு அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறதுக்கு இந்த ஐந்தில் உள்ள இந்த கேதுவும் செய்வார். ஏன்னா ஐந்து ஒன்பதில் இருக்க கோள்கள் பெரிதளவு கெடுதமை கெடுதலை பண்ண மாட்டாங்க. பட் கேது வந்து உங்களுக்கு சுமாரான ஆண்டு ஏழு பன்னெண்டு கூடைய செவ்வாய் போன்று வேலை பார்ப்பார். அண்டு அவர் ஆராய்ச்சியாளர் வேற. ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்போ ஒவ்வொரு ஆராய்ச்சி வரும், செய்யலாமா வேணாமா. அது நான்கிறது இருந்தால் தான் ஒவ்வொரு ஆராய்ச்சி அந்த சிக்கல் வரும். ஏன்னா நான் இருக்கிறப்ப தான் இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு பயங்கர யோசனைகள் வரும். அந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஐந்தில் இருக்கிறப்ப அதுவும் கேது வந்து ஞான கிறுக்கனாக உங்களை மாற்றாமல் இருக்கணும்னா இந்த ஆன்ம சாதனை பண்ணிடணும். Astro mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானத்தை மேற்கொண்டுடணும். மற்றவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, யார்ட்டையாவது தீட்சை வாங்கியிருக்கீங்க, ஏதோ மந்திர ஜபம் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு உபாசனை இதை பிடிச்சிருக்கீங்க, பிடிச்சிக்கணும். அதில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அப்போ தான் சில பாதகங்கள் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அண்டு எதிர்பாராத வரக்கூடிய லாபத்தையும் கெடுத்துக்காமல் இருக்கலாம். ஏன்னா குரு பகவான் அப்படி கெடுப்பார். ஸோ இப்போ ராகு சூப்பராக இருக்கார். சனி பகவான் பாதி நன்மை, பாதிக்கு மேலே நன்மை, க கண்டிப்பாக தீமையும் அவர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். அதே போல தான் கேதுவும் பாதி ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு அவரும் குழப்பம் பண்ணாமல் சிக்கல் பண்ணாமல் இருப்பார். பாதி நன்மை பாதி கெடுதல்னு கேது பண்ணுறார் சனி பகவான் போலயே. குரு பகவான் டோட்டலாக ஆகாதவனாக இருக்கார். அதனால தான். ஆனால் பாருங்கள், நல்ல பலன்கள் வந்திருக்கு. என்ன பதினொன்று நாலு, அதாவது கு சனி பகவானாலையும் ராகுவாலையும் தான் அந்த நல்ல பலன்கள், லாபமும் புகழும் போட்டி போடுமான்ட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பிடிச்சிக்கங்க, சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான புதன் அந்த சூரியனோடையே இணைந்து போகிறதால உங்கள் வித்தை திறமையெல்லாம் காட்டிகிட்டு இருப்பீங்க. சில டைம் அஸ்தங்கம் ஆகிறப்ப வீக்காக இருக்கும். அதுக்கெல்லாம் ஆன்ம சாதனை பிடிச்சிட்டிங்கன்னா நல்லது. இந்த சின்ன கோள்கள் மாதத்துக்கு ஒரு முறை, இந்த சந்திரன்லாம் ரெண்டே கால் நாளுக்கே மாறும். அதெல்லாம் வந்து மாத அறிவுறுத்தலில் பார்த்துக்கங்க. இந்த ஆண்டு அறிவுறுத்தல் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு செத்துல எழுதி ஒட்டிடலாம், இந்த மனதில் வச்சுக்கணும். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் சூழல் அமையுது, உங்களுக்கு தாட்டு வருது, நபர்கள் வரு வருகிறார்கள்லாம் களத்தில் இறங்கி விளையாடணும். அண்டு புகழும் கிடைக்கும். புகழுக்காக தன்னை இழக்கிற மாதிரி பாதகத்தை செய்யாதபடி கவனமாக இருக்கணுங்கிறத இந்த ஆண்டு முழுவதும் ஞாபகம் வச்சுக்கணும். அதற்காக தான் இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன். ஏன்னா சனி பகவான் அப்படி பண்ணிடுவார். அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். ஐந்தில் உள்ள அந்த கேதுவும் அப்படி ஒரு ஆராய்ச்சியை கொடுத்து குழப்பத்தை கொடுத்து ஏதோ புகழ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செய்யறது இதெல்லாம் வெட்டி ஆடம்பரம். எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான் பத்தியா, அப்படியே எங்கே பார்த்தாலும் போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கான், பிரயோஜனமே இல்லை, ஏதோ தன்னை காட்டுறதுக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது இந்த பாதகங்கள் பிரச்சனை வராமல் தவிர்க்க இந்த ஆன்ம சாதனை வேண்டும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.